யமதர்மராஜாவுக்கு இங்கே எப்படி சன்னதி வந்துச்சு தெரியுமா? பார்க்கறதுக்கே வியக்கத்தக்க வகையில் இருக்கிற அந்த யமதர்மராஜாவோட கோவிலோட சிறப்பம்சங்கள் என்ன அப்படின்னா, பதவி உயர்வுக்காகவும் திருமண தடை நீங்கணும் அப்படிங்கிறதுக்காகவும், நீங்கள் இழந்த வேலை மீண்டும் உங்களுக்கு திரும்ப கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும், ஆயுள் நீடிக்கிறதுக்காகவும் இங்கே வேண்டிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் yaman சன்னதியில் ஆயுள் ஹோமங்களும் செய்கிறாங்க. நீங்கள் மனசில் நினச்சி வேண்டிக்கிறது நடந்த உடனே இங்கே அன்னதானம் செய்கிறதும் சிறப்பம்சமாகும். இந்த கோவில் 2 அம்பாள் இருக்கிற தலமாகவும் உள்ளது. பங்குனி மற்றும் புரட்டாசி மாதங்களில் சாமி மேலே சூரிய கதிர்கள் 3 நாள் விழுகிறது. தேவார பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் இது 61வது தேவார தலம் அப்படிங்கிறது இதோட சிறப்பம்சமாகும். வாழை மரத்துக்கு தாலி கட்டி பரிகார பூஜை செய்யறதுனால சீக்கிரமாக திருமண தடை நீங்கி கல்யாணம் ஆகும் அப்படிங்கிறது இதோட சிறப்பம்சமாகும். yaman சனிக்கு அதிபதி அப்படிங்கிறதுனால இங்கே நவ கிரகங்கள் கிடையாது. நந்திக்கு முன்னாடி இருக்கிற தீபங்களையே நவ கிரகங்களா வணங்குறாங்க. திருக்கடையூர்ல யமனை காலால உதைச்சு சம்ஹாரம் செஞ்ச sivan திரும்பவும் தன்னோட பாதத்துக்கு அடியிலேயே மறு உயிர் தந்து குழந்தையா எழும்படி பிறப்பிக்கிறாரு. அப்பேற்பட்ட புராணங்கள் நிறைஞ்ச நம்ம திருத்தலம் தான் இந்த திருப்பைஞ்ஞீலி. வாங்க இதோட முழு வரலாறை பார்க்கலாம். Hi friends, welcome back to our channel. நம்ம இன்னைக்கு thiruchi மாவட்டம் திருப்பைஞ்ஞீலியில் இருக்கிற நீலீஸ்வரர் கோவில் அதோட வரலாறு மற்றும் சிறப்பம்சங்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீலி அப்படிங்கிறதுக்கு பொருள் என்ன அப்படின்னா, கல்வாழை அப்படின்னு அழைக்கப்படுற அரிய வகை ஒரு வாழை மரத்தோட வாழைப்பழம் தான் நீலி அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கல்வாழை மரம் தான் இந்த ஸ்தலத்தோட விருட்சமாக இருக்குது. இந்த கோவிலில் இருக்கிற குளங்களுக்கு அக்னி தீர்த்தம், yama தீர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு குளங்களுக்கும் ஒவ்வொரு தீர்த்த பெயர் வைக்கப்பட்டிருக்கு. இப்போ வெயில் காலம் அப்படிங்கிறதுனால சில குளங்களில் தண்ணி இல்லாமல் இருக்குது. இந்த கோவிலோட முன்புறம் ஒரு மிகப்பெரிய ராஜகோபுரம் ஒன்று இருக்குது. இந்த ராஜகோபுரம் முன்னொரு காலகட்டங்களில் மிகப்பெரிய ராஜகோபுரமாக இருந்ததாகவும், அதன் பின்னர் இஸ்லாமிய படையெடுப்புகளால் இந்த கோபுரம் இடிக்கப்பட்டு இப்படி அரை கோபுரமாக ஆக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கோவிலோட கோபுரங்களில் ஒரு மிகப்பெரிய கதவுகள் அமைக்கப்பட்டிருக்கு. அதற்கு கீழேயே அப்படியே ஒரு சின்ன கதவும் அதிலேயே அமைச்சிருக்கிறாங்க. இந்த கோவில் கதவுகள் இந்த கோபுரத்துக்கே உரித்தான ஒரு தனி அழகை விளக்குதுன்னே சொல்லலாம். அந்தளவுக்கு ஒரு பிரம்மாண்டமாக இருக்குது. இந்த கோவிலோட கதவுகள்லேயே இந்த கோவிலோட திறப்பு நேரங்கள் போட்டிருக்கிறாங்க. இந்த கோவிலோட கோபுரத்தின் உள்பகுதி பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமாக இருக்குங்க. அந்த நாட்டிய கரணங்கள், நாட்டிய முத்திரைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அது பாருங்க, இந்த கோபுரத்தோட தூண்களில் அப்படியே செதுக்கப்பட்டிருக்கு பாருங்க. அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான கோபுரம், பிரமிக்கக்கூடிய வகையில் அமைச்சிருக்கிறாங்க அந்த காலகட்டங்கள்லேயே. இந்த கோபுரத்தில் இருக்கிற இந்த தூண்கள் இரட்டை தூண்களாக அமைக்கப்பட்டிருக்கு. அது 2 தூண்களும் ஒரு பகுதியாகவும், அதற்கு இடையில ஒரு தடுப்பு சுவராகவும், அதற்கு மேலே இன்னும் 2 தூண்கள் அதே அளவில் வைக்கப்பட்டிருக்கு. இதே மாதிரியான கோபுரத்தின் உள்பகுதியில் இருக்கிற இரட்டை தூண்கள் thiruchi திருவானை கோவிலில் இருக்கிற கோபுரத்துலையும் நீங்கள் பார்க்கலாம். இந்த கோவிலோட கோபுரம் பாதி நிலையில் இருக்கும்போதே இவ்வளோ ஒரு உயரமான கோபுரமாக இருக்குது. இதுவே முழுமையடைந்து இருக்கும் பொழுது இந்த கோபுரத்தோட உயரத்தை நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு பெரிய கோபுரமாக இருந்திருக்கணும். இந்த கோவில் கோபுரத்தில் இருக்கிற உள்ள அமைக்கப்பட்டிருக்கிற இந்த ஒற்றை தூணை பாருங்க, எந்த ஒரு ஜாயிண்ட்டுமே இல்லாமல் ஒரே ஒரு தூணாக தான் இருக்குங்க. ஏறத்தாழ ஒரு 30 அடி உயரத்துக்கு மேலே இருக்கும் இந்த ஒரு பெரிய கல் தூண் மட்டுமே. எவ்வளவு பெருசாக இருக்குது பாருங்க. ஒரே பாறையிலேயே இவ்வளோ ஒரு உயரமான கல் தூணை அந்த காலகட்டங்கள்லேயே செதுக்கி இதை வந்து கோபுரத்துக்காக அடிக்கல் நாட்டியிருக்கிறாங்க பாருங்க. எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்க. இந்த கோபுரத்தின் உள்பகுதியில் இருக்கிற கருங்கல்லில் கல்வெட்டுகளும் அந்த காலகட்டங்கள்லேயே செதுக்கி இருக்கிறாங்க. அது இன்னும் எவ்வளவு தெளிவாக இருக்குது பாருங்க. இந்த கோவில்களில் முன்னொரு காலகட்டங்களில் அதிக அளவில் வாழை மரங்கள் இருந்ததுனால இந்த கோவிலை நீலிவனம் அப்படின்னு அழைச்சிருக்கிறாங்க. திருமணமாகாத ஆண்களும் பெண்களும் திருமண தடை நீங்கணும் அப்படிங்கிறதுக்காக, திருமணம் சீக்கிரமாக விரைவில் கைகூடி வரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த கோவில்களில் வந்து வாழை மரத்துக்கு தாலி கட்டி திருமண தடை நீங்கிறதுக்கான பரிகாரங்களும் பூஜைகளும் செஞ்சுட்டு போய்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு முறை சப்த கன்னிகள் திருமணம் ஆகிறதுக்கு முன்னதாக அம்பாளோட தரிசனம் வேண்டி இந்த ஸ்தலத்துக்கு வந்து தவம் செஞ்சிருக்கிறாங்க. அவர்களுக்கு காட்சியளித்த அம்பாள் தகுந்த காலகட்டத்தில் நல்ல வரன் கிடைக்கப்பெற்று சிறப்புடன் வாழ வேண்டும் என்று வரம் தந்தார். சப்த கன்னிகள் அம்பாளை இங்கே எழுந்தருள வேண்டும் என்று வேண்டினர். அவர்களின் வேண்டுதலை ஏற்ற அம்பாள் இந்த ஸ்தலத்தில் எழுந்தருளினார். பிறகு அம்பாள் சப்த கன்னிகளிடம், நீங்கள் வாழைமர வடிவில் இருந்து நீண்ட காலம் என் தரிசனம் காண்பீர்கள் என்றார். அதனால் சப்த கன்னிகள் வாழைமர வடிவில் மாறி இந்த கோவிலில் தங்கினர். இவர்கள் இந்த கோவிலில் கல்வாழையாக இருப்பதால் திருமண தடை உள்ள ஆண்கள் மற்றும் பெண்கள் இந்த கோவிலுக்கு வந்து சாமிக்கு அர்ச்சனை செய்து கல்வாழை பரிகார பூஜை செய்தால் விரைவில் திருமணம் கைகூடும் என்ற நம்பிக்கையும் இருக்கிறது. இந்த கோவிலோட முன்பகுதியில் சுதாம முனிவரோட சிலையும் ஒன்று வைக்கப்பட்டிருக்கு. அதை தொடர்ந்து இங்கே பூஜை பரிகாரங்கள் செய்கிறதுக்காக நெய் மற்றும் எள் விளக்கு ஏற்றுறதுக்கான இடமும் இங்கிட்டு வச்சிருக்கிறாங்க. தமிழ்நாட்டிலேயே யம தர்ம ராஜாவுக்கு அப்படின்னு ஒரு தனியாக ஒரு கோவில் இருக்கிற இடம் அப்படின்னா நம்ம திருப்பைஞ்ஞீலி தான். அந்த கோவிலானது பூமியின் தரை மட்டத்திலிருந்து சற்று பள்ளத்தில் உள்ளது. அந்த பள்ளத்தில் உள்ள சிவபெருமானின் பாதத்தில் அடியில் குழந்தை வடிவில் யமதர்மர் இருக்கிறார். இந்த உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களையும் எடுக்கும் யமதர்மராஜாவுக்கு சிவபெருமானால் மறு உயிர் பெற்று இருக்கும் ஸ்தலம்தான் நமது திருப்பைஞ்ஞீலி ஆகும். அதற்கான காரணம் என்ன அப்படின்னா, சிவபெருமானோட ஒரு மிகப்பெரிய தீவிர பக்தனான மார்கண்டேயன் அவரோட உயிரை எடுக்கிறதுக்காக யமதர்மன் வந்திருப்பாரு. இந்த மார்கண்டேயன் அப்படிங்கிறவர் எப்படி பிறந்தார் அப்படின்னா, ஒரு முறை தீவிர sivan பக்தர் ஒருத்தர் தனக்கு குழந்தை வரம் வேணும் அப்படின்னு கடுமையாக தவம் இருக்கிறாரு. அந்த பக்தனோட கடுமையான தவத்தை புரிஞ்சுக்கிட்ட சிவபெருமான் காட்சியளித்து, நான் உங்களுக்கு குழந்தை வரம் தாரேன், ஆனால் அந்த குழந்தையோட ஆயுளானது தனது 16 வயதோட முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த கட்டுப்பாட்டுகளுக்கெல்லாம் சம்மதிச்ச அந்த பக்தருக்கு மார்கண்டேயன் அப்படின்னு ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தை பிறந்ததுலேருந்தே ஒரு மிகப்பெரிய தீவிர sivan பக்தனா வளருது. அந்த குழந்தையோட 16வது வயசுல யமதர்மராஜா அதை உயிரை எடுக்கிறதுக்கு வர்றாரு. மார்கண்டேயன் உயிர் பயத்துல sivan உக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறாரு.
யமதர்மராஜா மார்க்கண்டேயன் உயிர் எடுக்கிறதுக்காக பாசக்கயிறை வீசுறாரு. அப்போதைக்கு அவரோட பாசக்கயிறு முன்னாடி இருக்கிற sivan மேலையும் விழுந்துருது. இதனால ஆத்திரமடைஞ்ச சிவபெருமான் வெளிவந்து யமதர்மராஜாவை வதம் செஞ்சிடறாரு. இதனால யமதர்மராஜா இல்லாத காரணத்தினால பூமியில உயிரினங்களோட எண்ணிக்கை அதிகமாகிட்டே இருக்கவும் பூமி மாதாவால அதை தாங்க முடியாம சிவனிடம் வந்து முறையிடுறாங்க. பூமியில உயிரினங்களோட பிறப்பின் எண்ணிக்கையும் இறப்பின் எண்ணிக்கையும் சரிசமமாக இருந்தாதான் என்னால் அதோட சக்தியை தாங்கிக்க முடியும். இப்போ இறப்பின் எண்ணிக்கை இல்லாமல் பிறப்பின் எண்ணிக்கை மட்டும் அதிகரிச்சுக்கிட்டே போய்கிட்டு இருக்கும், என்னால் அதோட சக்தியை தாங்கிக்க முடியலை அப்படின்னு முறையிடுறாங்க. இந்த கருத்தை ஏற்றுக்கொண்ட சிவபெருமான் கோபம் தணிஞ்சு யமதர்மராஜாவுக்கு மீண்டும் மறு உயிர் கொடுக்கிறாரு. யமதர்மராஜாவை தன்னோட கால் பாதங்களுக்கு அடியிலேயே குழந்தையா பிறக்கும்படி உயிர் கொடுக்கிறாரு. அதன் பிறகு பூமியில உயிரினங்கள் எண்ணிக்கை பிறப்பின் விகிதமும் இறப்பின் விகிதமும் சரிசமமாகி ஒரு நடுநிலைக்கு வருது. சிவபெருமானால் மறு உயிர் பெற்ற யமதர்மராஜாவுக்கு இங்கு கோவில் கட்டப்பட்டுள்ளது. யமதர்மராஜாவுக்கு தமிழ்நாட்டிலேயே வேறு எங்கும் கோவில்கள் கட்டப்பட்டது கிடையாது. அப்பேற்பட்ட மாபெரும் வரலாறு நிகழ்ந்த இடம்தான் நம்ம திருப்பைஞ்சியில் இருக்கிற இந்த நீலீஸ்வரர் கோவிலாகும். இந்த கோவிலில் மற்ற கோவில்களைப் போல நவ கிரகங்கள் தனியாக எதுவும் கிடையாது. அதற்கு பதிலாக இந்த கோவிலின் நந்தி சிலைக்கு முன்புறமாக வைக்கப்பட்டுள்ள 9 விளக்குகளே நவ கிரகங்களாக வழிபட்டு வருகின்றனர். வசிஷ்ட முனிவர் சிதம்பரம் நடராஜரை தினமும் அர்த்த ஜாம நேரத்தில் தரிசனம் செய்யும் வழக்கம் உண்டு. ஒரு சமயம் அவர் ஸ்தலத்துக்கு வரும்பொழுது இரவுல இங்கேயே தங்கிடுறாரு. அவரு நடராஜரிடம் தனக்கு நடன காட்சி தர வேண்டுகிறாரு. சுவாமி இங்க நடன காட்சி தந்திருக்கிறாரு. இதனால இந்த ஸ்தலத்துக்கு மேல சிதம்பரம் அப்படிங்கிற பெயரும் உண்டு. அப்பர் ஒரு முறை thiruchi திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் கோவில், thiruchi மலைக்கோட்டை எல்லாத்தையும் தரிசனம் செஞ்சுட்டு வரும்பொழுது அடுத்ததாக திருப்பைஞ்ஞீலியை நோக்கி தரிசனம் செய்யறதுக்காக வந்துட்டு இருக்கிறாரு. அப்படி வரும்பொழுது அவருக்கு பசியும் கடுமையான நீர்தாகம் எடுத்து ரொம்ப களைப்பா நடந்து வந்துட்டு இருக்கிறாரு. அப்பருக்கு உதவி செய்ய நினைச்ச சிவபெருமான் அந்தணர் வடிவில் வந்து அவருக்கு சாதமும் நீரும் கொடுத்து உண்ண சொல்றாரு. அப்பரும் அவர் கொடுத்த உணவை மறுக்காம வாங்கி சாப்பிட்றாரு. அப்பரு சாப்பிட்டதுக்கு அப்புறமா நீங்களும் எங்க போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதற்கு அந்தணரும் நானும் கோவிலுக்கு தான் போறேன் அப்படின்னு சொல்லவும் ரெண்டு பேரும் வாங்க ஒன்னாவே போலாம் அப்படின்னு கோவிலுக்கு வர்றாங்க. கோவிலை அடைஞ்சதுமே அந்தணர் காணாம போயிடுறாரு. அப்புறம்தான் அப்பருக்கு புரிஞ்சிருக்குது, நமக்கு உதவி செய்ய அந்தணர் வடிவில் வந்தது சிவபெருமான் அப்படின்னு. இதற்கு நன்றி கூறும் விதமாக அப்பர் தனது இரு கைகளை கூப்பி சிவபெருமானை வணங்குறாரு. சிவபெருமானும் பார்வதி தேவியும் ரிஷப வாகனத்தில் அப்பருக்கு காட்சி கொடுக்கறாங்க. இந்த நிகழ்வை விழாவாக சித்திரை மாதம் அவிட்டம் நட்சத்திரத்தில் சோறு படைத்து கொண்டாடப்படுகிறது. அப்பருக்கு சோறு கொடுத்த காரணத்தினால் சோற்றுடை ஈஸ்வரர் அப்படின்னு அழைக்கிறாங்க. இந்த கோவிலின் மற்றொரு சிறப்பான திருமண தடை நீங்குவதற்கான பரிகாரங்கள் வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் நடைபெறுகிறது. இந்த கோவிலில் திருமண தடை நீங்குவதற்கான பூஜை நேரங்கள் காலை 10 மணி முதல் பிற்பகல் 12 மணி வரை நடைபெறுகின்றன.
இந்த கோவிலில் நடை திறப்பு நேரமானது காலை 6 மணி முதல் பிற்பகல் 1 மணி வரையும், மீண்டும் பிற்பகல் 4 மணி முதல் இரவு 8 மணி வரையும் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இங்கு தைப்பூச நாளில் யமதர்மராஜாவுக்கு சிவபெருமானால் மறு உயிர் கொடுக்கப்பட்டு அவருக்கு உயிர்களை எடுக்கும் அதிகாரத்தையும் வழங்குகிறார். இதனால் இங்கு உள்ள சன்னதி அதிகார வல்லவர் சன்னதி என்று அழைக்கப்படுகிறது. இந்த அதிகார வல்லவர் சன்னதியில் அதிகாரம் வேண்டும் என்று வேண்டுபவர்கள் அவர்களின் வேண்டுதல்கள் நிறைவேறும் என்பது ஐதீகமாகும். இங்க ஒவ்வொரு வருஷமும் புரட்டாசி மற்றும் பங்குனி மாதங்கள்ல சுயம்பு லிங்கத்தின் மீது சூரிய கதிர்கள் படுவதை நம்மளால பார்க்க முடியும். இந்த அதிசயத்தை பார்க்கறதுக்காகவே நிறைய பக்தர்கள் இந்த கோவிலுக்கு வருவாங்க. முன்னொரு காலகட்டங்களில் வாயுவுக்கும் ஆதிசேஷனுக்கும் யார் பெரியவங்க அப்படிங்கிற ஒரு அகந்தை இருந்ததாக சொல்லப்படுது. ஆதிசேஷன் கைலாய மலையை சுற்றி வளைத்து கொண்டதாகவும், வாயுவானது கடும் சூறாவளியாக மாறி வீசியதில் கைலாயத்திலிருந்து 8 கொடுமுடிகள் விழுந்ததாக சொல்லப்படுது. அதாவது 8 சிகரங்கள் சரிந்ததாக சொல்லப்படுது. அந்த 8 மலைகளானது திருக்கோணமலை, திருக்காளத்தி, திருச்சிராமலை, திரு ஈங்கோல்மலை, ரஜிதகிரி, நீர்த்தகிரி, ஸ்வேதகிரி இவையெல்லாம் சரிந்து விழுந்ததாக சொல்லப்படுது. இதில் ஸ்வேதகிரி அப்படிங்கிறது நம்மளோட இந்த திருப்பைஞ்ஞீலி ஸ்தலமாகும். ஆகவே இதனை தென் கைலாயம் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த கோவிலில் 2 அம்பாக்கள் காட்சி தர்றாங்க. ஒருவர் விசாலாட்சி, மற்றொருவர் நீல்நெடு நாயகி. இந்த கோவிலானது திருச்சியிலிருந்து 20 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. நீலிவனநாதரை தரிசனம் செய்ய ராவண கோபுரத்தை கடந்து செல்ல வேண்டும். ராவண கோபுரத்தை கடந்ததும் 9 படிக்கட்டுகள் வழியாக நாம் கீழே இறங்க வேண்டும். இந்த 9 படிக்கட்டுகளும் ராவணனின் சபையில் அடிமைகளாக இருந்த நவ கிரகங்களை நினைவுபடுத்தும் விதமாக இருப்பதால் இந்த கோவிலில் நவ கிரகங்களுக்கு தனியே சன்னதி கிடையாது. இந்த நவ கிரக படிகளை கடந்து sivan சன்னதிக்கு வந்து தரிசிப்பவர்களுக்கு கிரக தோஷங்கள் அனைத்தும் நீங்கிவிடும் என்பது ஐதீகமாகும். இங்கு நாம் பார்க்கும் காட்சியானது சப்த கன்னிகள் கல்வாழையாக மாறி காட்சியளிக்கும் இடமாகும். திருமண தடை உள்ளவர்கள், திருமணம் தள்ளி போதல், திருமணம் thosa உள்ளவர்கள் இவர்களை வணங்கினால் திருமண தடை நீங்கும் என்பது இந்த கோவிலின் ஐதீகமாகும். இந்த கோவிலில் உள்ள இறைவனின் கருவறையானது மிகவும் சிறிய அளவுடையதாகவே இருக்கும். மூர்த்தி என்னவோ சிறியதுதான், ஆனால் கீர்த்தி என்னவோ மிகவும் பெரியது. மூலவரின் தரிசனம் முடிந்ததும் கருவறையை சுற்றி வருகிறோம். தென்புறம் தென்முக கடவுள் தட்சணாமூர்த்தி இங்கு காட்சியளிக்கிறார். கருவறைக்கு பின்புறம் அர்த்தநாதீஸ்வரரும், கருவறையிலிருந்து தீர்த்தம் வெளியேறும் இடத்தில் பிரம்மாவிற்கு பதிலாக விசாரணார் இருக்கிறார். இந்த கோவிலோட முக்கிய தகவல்களில் ஒன்றானது, இங்கே நீங்கள் யமதர்மரை வழிபட போகும்போது அந்த பாதாளத்துக்குள்ளே கீழே போய் தான், தரையிலிருந்து கொஞ்சம் பாதாளத்துக்குள்ளே போய் தான் யமதர்மர் பிறந்த இடத்தை வந்து நம்ம போய் வழிபட்டுட்டு வருவோம். அந்த இடங்களில் கொடுக்குற விபூதியை அப்புறம் அங்கே பண்ணுற அர்ச்சனையை நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது.
ரெண்டாவதா யமதர்மரை வழிபட்டுட்டு அர்ச்சனை செஞ்சுட்டு சிவபெருமானை வழிபட போகும் பொழுது சிவபெருமான் கோவிலுக்கு வெளியேயே பைப்பில் தண்ணி வந்துட்டு இருக்கும். அந்த தண்ணியில் நம்ம கை கால்களை அலம்பிட்டு முகத்தில் எல்லாமே திருநீர் வச்சுருந்தா அதையும் அலம்பிட்டு தான் நம்ம சிவபெருமானை வழிபடவே உள்ளே போகணும். இது அந்த கோவில்களில் உள்ள நபர்களாலேயே அறிவுரைப்படுத்தப்படுது. தப்பி தவறி நீங்கள் மறந்தும் கூட யமதர்மர் சன்னதியில் பண்ணின அர்ச்சனையோ அல்லது விபூதியோ வச்சுக்கிட்டு சிவபெருமானை வணங்க போனாலோ அல்லது வீட்டுக்கு அதை நம்ம எடுத்துகிட்டு போனாலோ நமக்கு தோஷம் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது. யமதர்மராஜாவை முதல் முறையாக வணங்க போகிறீங்க அப்படின்னா இதை நன்கு கவனத்தில் வச்சுக்கோங்க. இந்த நீலீஸ்வரர் திருக்கோவிலில் மற்றொரு சிறப்பம்சமானது 5 பிரகாரங்கள் கொண்ட இத்தலத்தில் 7 தீர்த்தங்கள் உள்ளன. அவை விசாலாட்சி, yaman, கல்யாணி, அக்னி, தேவ, அப்பர் மற்றும் மணியங்கருணை போன்ற தீர்த்தங்கள் ஆகும். உங்களுடைய தோஷங்கள் நீங்கிட இந்த கோவிலில் 3 அல்லது 5 அல்லது 7 மற்றும் 9 வாரங்கள் தொடர்ந்து வழிபட்டால் உங்களுடைய பிரச்சனைகளிலிருந்து விடுபடலாம் என்பது இந்த கோவிலில் ஐதீகமாகும். மேலும் இந்த கோவில் சன்னதியில் உள்ள கோவில் கிணற்றில் தங்களது தோஷம் நீங்கிட காணிக்கை செலுத்துவது வழக்கமாகும். இவ்வாறு காணிக்கை செலுத்தும் பொழுது தங்களிடமிருந்து தோஷங்களும் மற்றும் பிரச்சனைகளும் நீங்கிவிடும் என்று நம்பப்படுகிறது. இவ்வாறு பல்வேறு சிறப்பம்சங்களை கொண்டுடையது நம்மளுடைய திருப்பைஞ்ஞீலி நீலீஸ்வரர் கோவில் ஆகும். இந்த கோவிலில் உள்ள சிலைகள் மற்றும் கற்தூண்களில் உள்ள சிற்பங்கள் மிகவும் பிரம்மாண்டமாக உள்ளது. வாழ்வில் ஒரு முறையாவது கண்டிப்பாக வரக்கூடிய கோவில்களில் ஒன்றானது நம்மளது திருப்பைஞ்ஞீலி நீலீஸ்வரர் கோவிலாகும். எந்த ஒரு பூச்சிகளும் இல்லாமல் ஒன்றன் மீது ஒன்றாக கற்களை வைத்து சுண்ணாம்புகளை மட்டுமே வைத்து கட்டப்பட்டுள்ள ஒரு மாபெரும் கோவில்கள் ஆகும். இது போன்ற பல்வேறு சிறப்பம்சங்களை கொண்டுள்ளது. இந்த கோவிலில் காலணிகள் வைப்பதற்கு இலவச காலணிகளும் மற்றும் ஆண்கள் பெண்கள் இருவருக்கும் தனித்தனி கழிவறைகள் வசதிகளும் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டிலேயே யமதர்மருக்கென தனியாக சன்னதி உள்ள ஒரு கோவில் ஆகும். இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை நமது அடுத்த பதிவில் காணலாம்.